வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல தரையிலும் கடலிலுமாக நிலை கொண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தரையேறி இருபத்தி ஒன்பதாம் தேதி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இன்று முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த பகுதிகளில் மழை கிடைத்தால் நாளை சற்று கூடுதலான பரப்பில் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, மேலும் பதுளை இந்த மாகாணங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சற்று தீவிரமாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு சற்று தீவிரம் குறைந்தாலும் படிப்படியாக வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செப்டம்பர் ஐந்தாம் தேதி உருவாகும் என்பதால் தென்மேற்கு பருவமழை இந்த பகுதிகளில் தொடர்ந்து மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும்போது சற்று தீவிரமாகவும் வங்கக்கடலிலிருந்து தரையேறிய பிறகு சற்று தீவிரம் குறைந்த மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை. மேலும் வெப்பச்சலன மழை என்பது வரும் நாட்கள் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம் இந்த இடங்களில் இரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை வெப்பச்சலன மழை பொறுத்தவரை. அதே வேளையில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவானாலும் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக பயணிக்கும் என்பதால் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை மட்டுமே மேற்கு மாகாணங்களுக்கு வருகிற நாட்களில் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழை என்பது ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை என்பது. ஆனால் தென்மேற்கு பருவமழை என்பது மேற்கு பகுதியில் தொடர்ந்து சீராக தொடர்ந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் நிகழ்வு இருக்கும்போது சற்று தீவிரமாகவும் தரையேறிய பிறகு சற்று தீவிரம் குறைந்த மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. ஆனால் இலங்கையில் வருகிற நாட்களை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஒரு சில இடங்களில் மழை வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் செப்டம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் பரவ பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை இலங்கையை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதே வேளையில் காற்றின் வேகம் சற்று தரைக்காற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு பெரிய சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும் தலைமன்னார், புத்தளம், தம்புள்ளை இந்த மாகாணங்களுக்கு, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தெற்கு மாகாணங்களுக்கும் வருகிற நாட்களை பொறுத்தவரை காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அதிகபட்சம் காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதி கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இலங்கையை பொறுத்தவரை சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.